வணக்கம். Narpavi health tips கண் திருஷ்டி இருக்கிறத எப்படி தெ- உணர்வது அப்படின்றத பார்க்க போகிறோம். கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி துன்பங்கள்லாம் ஏற்படுமா?
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
அதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த திருஷ்டி எப்படி போக்கணும் அப்படின்னா, கண் திருஷ்டியை கண்டுபிடிப்பது எப்படி என்றும் அதை சரி செய்வது எப்படி என்பதையும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கண் திருஷ்டியை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்னா, திருஷ்டி உள்ளவரின் உடலில் அசதி இருக்கும், அடிக்கடி கொட்டாவி வரும்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
ஏதாவது புது உடை அணிந்தாங்கன்னா அது கிழி கிழிஞ்சிரும். சில சமயம் அதில் ஏதாவது கருப்பு கறை படியலாம். வீட்டில் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனை, தடை, சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என்று ஏதாவது ஒரு கஷ்ட நிலைகளை சந்திக்க நேரிடும். அதோடு கெட்ட கனவு, தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது போன்றவையும் உண்டாகும்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
கண் திருஷ்டி கழிக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, திருஷ்டியை கழிக்க அந்தி சாயும் நேரம் உகந்தது. ஆனால் திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி பட்டவரை விட வயதில் மூத்தவராக இருக்கணும். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலை பொழுதாக இருக்கணும். கிழக்கு திசையை நோக்கி நின்றுதான் திருஷ்டியை கழிக்கணும்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
திருஷ்டி எப்படி கழிக்கிறது அப்படின்னா, வாசல்ல அல்லது வீட்டுக்கு வர வருவ வருபவர்களின் கண் படும்படியான இடத்துல ஒரு பெரிய பாத்திரத்துல பூக்களை வந்து வச்சிடணும். அதாவது மிதக்க விடணும். வீட்டு வாசலில் ஒரு ரோஜா செடி வைக்கலாம். ஏன்னா ரோஜா செடியில் உள்ள முட்கள் திருஷ்டியை போக்கிடும். வீட்டின் வாசலில் பூசணிக்காயை, அகோரமான பொம்மை ஆகியவற்றை தொங்க விடுவதை விட இயற்கை தாவரங்கள், வாழை செடி கொடிகள் போன்றவற்றை வைக்கலாம்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
ஏன்னா இவைகள் எந்த திருஷ்டியும் நெருங்க விடாது. வீடு மற்றும் அலுவலகத்தில் வைக்கும் மீன் தொட்டியை வருபவர்களின் பார்வை திசை திருப்பும் பொருட்டு மீன் தொட்டியை வைக்கலாம். குளிக்கும் போது அந்த நீர்ல உப்பு சேர்த்து குளித்தோம்னா கண் திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, சோம்பல், அலர்ஜி முதலியவை நீங்கும்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
அதுவும் பிறந்த கிழமைகள் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த முறைப்படி நம்ம குளிக்கலாம். வீட்டு வாசலில் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் கற்றாழை கட்டி தொங்க விடலாம். வாசலில் ஒரு எலுமிச்சை, ஒரு பச்சை மிளகாய் இரண்டையும் மாற்றி மாற்றி கோர்த்து தொங்க விடலாம். படிகார கல்லை கொண்டு திருஷ்டிக்கு ஆளான நபரை நோக்கி கிழக்கு நோக்கி உட்கார வச்சு தலையை மூன்று முறை வலமிருந்து இடமாகவும் பின் இடமிருந்து வலமாகவும் த மூன்று முறை தலையிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக இறக்கி திருஷ்டி கழிக்கணும்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
கண் திருஷ்டியானது குழந்தைகளை பாதித்தால் செப்பு காசை குழந்தைகளின் கையில் கட்டணும். இதனால் துஷ்ட சக்திகளும் கண் திருஷ்டியும் நெருங்காது.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
ஒரு பாத்திரத்துல எண்ணெயை ஊற்றி அதில் உங்களின் முகம் தெரியுமாறு பார்த்து மூன்று முறை உங்கள் பெயரை சொல்லி அதனை யாருக்காவது தானமாக கொடுத்துடணும். கால் கட்டை விரலின் நகத்தில் கருப்பு மை வைத்தோம்னா திருஷ்டி அண்டாது. குறிப்பாக இம்முறை குழந்தைகளுக்கு பயன்படுத்தலாம். கடுகு, உப்பு, மூணு மிளகாய் ஆகிய அனைத்தையும் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து மூன்று முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் போட்டு விட வேண்டும்.
అది ఏడుస్తుంది అక్కడ. ఉడి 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 అది ఉడి అది ఎత్తుకొని అది ఎత్తుకొని ఉడి.
இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்தோம்னா திருஷ்டி வந்து நெருங்காது. திருஷ்டி இருந்தாலும் சரியாயிடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளம்.